வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ஒரு எளிமையான பரிகாரம், பணத்தடை. பணத்தடைனா நம்மளுக்கு வந்து பணம் வந்து வராது, தடையாக நிற்கும். எந்த ஒரு காரியமாகவும் ஏதாச்சும் ஒரு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஏதோ பிஸ்னஸ்னால் சின்ன சின்ன பிஸ்னஸ் சொல்கிறேன். நம்மளுக்கு போயிட்டு பணம் கேட்போம், அந்த பணம் வந்து வராது. அப்படி நம்மளுக்கு வர வேண்டிய பணமும் நம்மளோட பணமே ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து வச்சுருப்போம். ஒரு வேலைக்கு ஒரு ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு நம்மளுக்கு அவசரத்துக்காக போய் கேட்போம், அந்த பணம் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்காது. அதே போல் வே வேலை செஞ்சுட்டு வருவோம். இந்த வேலை செஞ்சுட்டு வர பணமும் வந்து நம்மளுக்கு வந்து தடையாக நிற்கும். இது ஆக மொத்தத்தில் எல்லாம் வந்து பணத்தடை. அந்த தடையை வந்து நம்ம சரி பண்ணணும்னா, சரி பண்ணி நம்மளுக்கு பணம் வந்து நம்ம கைக்கு வரணும். நம்ம சம்பாதிக்கிற பணம் எந்த பணமாக இருந்தாலும் நம்ம கைக்கு வரணும்னா, நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பண தடையிலேருந்து நீங்கி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இந்த இனிப்பு துளசி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க. அப்படி ஒரு வேளை கடையில் கிடச்சா கூட வாங்கிக்கலாம். இந்த இது பூ கட்டுற கடையில், இல்லை கடை கடை தெருவில் போய் கேட்டால் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடம் அந்த பிளாட்டு அது போல் இடத்துல விற்பாங்க. வாங்கி கூட நீங்கள் வீட்டில் வச்சு கூட வளர்த்துக்கலாம் அந்த செடி இனிப்பு துளசி. அது என்ன பண்ணுறீங்க, நான் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பார்த்துங்க. அப்படி உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் தெரியலனா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளில் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த துளசியை பறித்து எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து நான் கொஞ்சம் கனமாக எடுத்துக்கணும். கனமாக எடுத்து என்ன பண்ணுறீங்க, அதை உங்களால் முடிஞ்சால் பூ கட்டுற நூல் போட்டு கூட கட்டி நீட்டாக கட்டிக்கங்க. கட்டி அதை என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு பன்னெண்டு பேருக்கு இதை வந்து பிரசாதமாக கொடுக்கணும். நல்லா கட்டிக்கங்க, நீட்டாக கோர்த்து கட்டிட்டு அதை வந்து தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஏதாச்சும் கோயில், முருகன் கோயில் இல்லை சிவன் கோயில் இல்லை பெருமாள் கோயில், உங்களுக்கு எந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிக்குதோ அந்த கோயிலுக்கு இதை எடுத்துகிட்டு போங்க. ஆனால் பெருமாள் கோயிலில் கொடுத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு சாமி பார்த்துட்டு வரவங்க வாங்கிக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயிலில் வந்து தொ பெருமாளுக்கு வந்து துளசி வந்து பிடிச்சது ரொம்ப. அது பிரசாதமாக நீங்கள் வெளியிலேருந்து கொடுத்தா கூட அடுத்தவங்க வாங்கிக்குவாங்க. வேறு கோயிலேருந்து கொடுத்தா இது என்ன புதுசாக இருக்குதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் பெருமாள் கோயில் இப்போ அவங்க பக்கத்தில் எங்கே இருந்தாலும் போவாங்க. கட்டி எடுத்து போய் சாமியெலாம் பார்த்துட்டு படைச்சிட்டு நீங்கள் வேணாலும் வேண்டின்னு வாங்க. பணத்தடையெல்லாம் நீங்கணும், நான் நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கணும், எனக்கு வந்து அந்த பண தடை நீங்கி எனக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நல்ல ஒரு வழி காட்டணும், எனக்கு எனக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்கணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டிக்கின்னு வந்து இந்த துளசி என்ன பண்ணுறீங்க, உங்கள் கையில் ஒரு பன்னெண்டு பேருக்கு கரெக்டாக எண்ணி பன்னெண்டு பேருக்கு கொடுத்துருங்க. இதை வந்து ஆறு தடவை செய்யணும். இந்த துளசியை வந்து பன்னெண்டு பேருக்கு வந்து ஆறு தடவை ஆறு தடவை எடுத்து போய் எடுத்து போய் கொடுத்துட்டு வரணும். கோயிலில் போயிட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் குளிர பார்க்கலாம். நாளுக்கு நாளுக்கு உங்களுக்கு பணத்தடை நீங்கி பணம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை அந்த துளசி கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாரி இருந்தால் பால் பாயாசம், முந்திரிக்காய், திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் போட்டு நல்லா பால் பாயாசம் மாதிரி செஞ்சு எடுத்து போய் ஒரு பன்னெண்டு ஐட்டம் இதை போல் கொடுக்கணும். உங்களுக்கு ப இந்த பன்னெண்டு ஐட்டம் கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா பன்னெண்டு பேருக்கு பன்னெண்டு ஐட்டம் கொடுக்கணும். பன்னெண்டு தடவை அதே போல் எடுத்து போய் எடுத்து போய் கொடுக்கணும். பால் பாயாசம் எடுத்து போய் வேண்டிக்கின்னு படைச்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் வந்து இதோட பவராக வேலை செய்யும். பன்னெண்டு நா பேருக்கு வந்து பன்னெண்டு தடவை நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியாது சாமின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆறு தடவை ஆறு தடவை கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் பாயாசம் செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அந்த இதில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து பணத்தடை நீங்கிடும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பண கஷ்டம் நீங்கி, இப்போ இது பண கஷ்டம் தடை நீங்கினாலுமே உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினச்சது எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஓரளவு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஏதோ சின்ன சின்ன கடை வச்சு வியாபாரம் பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுற மாரி இருந்தால் கூட நீங்கள் கேட்குற இடத்துல பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். உங்களோட பணமே வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பலனை கொடுக்கும். இது எப்படின்னா நீங்கள் செய்யறது வந்து கொஞ்சம் நம்பிக்கையோடு செய்யணும். அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து பலனை கொடுக்கும். இது ஏனோ தானோன்னு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பலனை கொடுக்காது, கஷ்டத்தை தான் கொடுக்கும். நல்ல நம்பிக்கையோட நல்லா கடவுளை நம்பி வேண்டிக்கின்னு எனக்கு இந்த பரிகாரம் வந்து நான் நினச்ச மாரி எனக்கு வந்து வெற்றியை கொடுக்கணும், எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, நல்லதே நடக்கணும்னு நினச்சிக்கின்னு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். இது நான் சொன்னபடி செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மேலும் மேலும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வழி காமிச்சு விடும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.